WELCOME FRIENDS, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பிரதோஷத்துக்காக லெமன் சாதம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு அரிசி 1 கிலோ அரிசி எடுத்து நான் வடித்து வச்சுருக்கேன். எப்பயுமே நம்ம வடிப்போம்ல சாதம், அது மாதிரி வடித்து வச்சுருக்கேன். அதை வடிச்சுட்டு அதுக்கு பிறகு 15 லெமன் எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதோட புழிஞ்சி நல்லா சாறு எடுத்துக்கணும். சாறு எடுத்து வடிகட்டி ஒரு கிணத்துல எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம தாளிப்புக்கு போகலாம். அடுப்பில் வாணலை வச்சுட்டு கடுகு, நான் ஜீரகம் போட்டிருக்கேன். அதை போட்டுட்டு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அதையும் நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துன்னு அது கொஞ்சம் சிவந்த பிறகு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கணும். அப்புறம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா சிவந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுக்கிற லெமனோட சாறை அதில் ஊற்றிட்டு மஞ்சள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கணும். தேவையான உப்பு அதையும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கொதி வரும். கொதி வந்த பிறகு நான் வறுத்து வச்சுருக்கிற கடலை அதையும் நான் சேர்த்துக்கிறேன். அது சேர்த்துருந்து உடனே இறக்கிக்கணும். இறக்கி நம்ம சாதம் ஆற வச்சுருக்கிறோம்ல, அந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்து அது கூட நம்ம சேர்த்து கலரிக்கணும். நல்லா கலந்த பிறகு சாதம் பாருங்கள், நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கலந்து நாங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு டிஃபனில் நாங்கள் சாதத்தை எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ நாங்கள் கோயிலுக்கு கிளம்புறோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.
Video பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.